கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு ஒரு பெரும் பரக்கத்தை பெற்றுத்தருகிறது. அதிலும் குறிப்பாக ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் நீங்கள் அதில் பரக்கத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம் அனைவருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய துஆ தான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான் என்கிற ஒரு துஆ. ரஜபிலும் ஷாபானிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய நசீபை தருவாயாக என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்திருக்கிறார்கள். இந்த துஆவை சற்றே நாம் நுணுக்கமாக கவனித்து பார்த்தோம்னு சொன்னால், ரஜபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள், ஷாபானில் பரக்கத்தை கேட்டிருக்கிறார்கள், ரமலானில் கேட்கவில்லை. ரமலானிலும் பரக்கச் செய்வாயாகனு கேட்டிருக்கணும். ஆனால் ரமலானை அடையக்கூடிய நசீபை தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்களே தவிர ரமலான்ல பரக்கத்தை கொடு என்று அல்லாஹ் கேட்க அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கவில்லை. காரணம் என்ன என்று ஃபுகஹாக்கள் இதற்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது சொல்லுவார்கள், ரமலான் அது முன்னதாகவே பரக்கத் செய்யப்பட்ட ஒரு மாதம், அதில் நீங்கள் கேட்டுத்தான் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. தொட்டதெல்லாம் பரக்கத், செய்யக்கூடிய இபாதத்துகள் அனைத்தும் பரக்கத். நீங்கள் குர்ஆனை எடுத்து அலிஃப் லாம் மீம் என்று ஓதுகிறீர்கள்னு சொன்னால் அலிஃப் என்பது அது தனி எழுத்தல்ல, அதுக்குள்ள அலிஃபுன், அலிஃப் என்பது மூன்று எழுத்திற்கு சமமானது, முப்பது நன்மைகள் என்று சொல்லுவார்கள். ஒரு பே என்ற ஒரு எழுத்தை நீங்கள் ஓதுகிறீர்கள்னா அதுக்கு ஒரு பத்து நன்மை. ஒரு சுன்னத்தை தொழுகிறீர்களா ஒரு ஃபரதுடைய நன்மை, ஒரு ஃபரதை தொழுகிறீர்களா எழுபது ஃபரதுடைய நன்மை என்று நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மறுமை சார்ந்த மார்க்கம் சார்ந்த இபாதத்துகளிலே நன்மையை வாரி வழங்குகின்ற பரக்கத்தான ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே பரக்கத்தை கேட்கவில்லை. அந்த மாதம் நமக்கு கிடைத்தால் போதும்னு சொன்னார். பல்லிகனா ஷஹ்ர ரமலான், ரமலானை அடையக்கூடிய நசீபை தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்தால் போதும் என்று அந்த மாதத்தை அடையுமா அடைந்து கொள்ள வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருக்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்குறோம், அமல்களில் நமக்கு பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னார். ரமலான்ல ஒன்றுக்கு பத்தா பத்துக்கு நூறா நன்மையை தருகிறான் அல்லாஹ் என்று நாம் சொல்லுகிறோமா இல்லையா? அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த அமல்ல இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் இஸ்திகாமத் என்று அரபியில சொல்லுவாங்க, நிலையாக ஒரு அமலை செய்வது. சூரா அல் ஹூதுல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபியை பார்த்து சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, சூரா ஹூத் என்பது எனக்கு தலையை நரைக்க செய்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. சூரா ஹூத் இறங்கியது, அந்த சூரா ஹூதில் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை நான் நினைத்து நினைத்து அந்த ஆயத் என்னுடைய தலையில் நரையை ஏற்படுத்தி விட்டது, நினைச்சு நினைச்சே வெல்ல முடி வந்திருக்குன்னு சொன்னான். பொதுவாக எனவே நரை ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்று அதிகமான கவலையும் அதிகமான சிந்தனையும். ஒரு விஷயத்தை பற்றி தொடர்ந்து கவலை செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது விரைவாக நமக்கு முதுமையை வெளியே காட்டிவிடும். ஒரு சிலர் பார்த்தோம்னு சொன்னால் நாற்பது ஐம்பது வயசு தாண்டினாலும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு தலையில் நரைமுடி இருக்காது, தாடியில் நரைமுடி இருக்காது. உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, எதையுமே மனசில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், போகிற போக்கில் போயிட்டே இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. ஒரு சிலர் குறைந்த வயசுல இருப்பாங்க, ஆனால் தலையெல்லாம் நரைத்து தாடியெல்லாம் நரைத்து ஒரு மாதிரியான தோற்றம் பார்த்தால் எதையாவது ஒன்றை மனதில் நினைத்து கவலை கொண்டு கவலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சூரா ஹூத் எனக்கு கவலையை ஏற்படுத்தி விட்டது. என்ன காரணம்? அதுல ஒரு ஆயத் அல்லாஹ் நபியை பார்த்து பே- பேசுவான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த்த, நீங்கள் ஏவப்பட்ட ஒரு நிலையின் மீ ஏவப்பட்ட ஒரு விஷயத்தின் மீது நிலையாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லும். திடீர்னு ஒரு நாளைக்கு பள்ளியாசலுக்குள்ள வந்து ஒரு பத்து ஐம்பது ரக்காத்து மொத்தமாக தொழுதுட்டு மறுநாளே நீங்கள் காணா போயிட்டு அடுத்து ஒரு மாதம் கழிச்சு உள்ளே வராதீங்க. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்களின் மீது நீங்கள் நிரந்தரமாக இருங்கள், நிலையாக இருங்கள்னு அல்லாஹ் சொல்லும். இந்த ஒரு அமலை தொடர்ந்து செய்வது, நிறைய நிலையாக செய்வது எவ்வளவு கஷ்டங்கிறத யோசிச்சு யோசிச்சே எனக்கு தலை நரைச்சிருச்சு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் ரொம்ப அற்புதமாக யோசனைக்குரிய ஒரு ஹதீஸ். அல் இஸ்திகாமத்து ஹைருன் மின் அல்ஃபி கராமாத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் வானத்தில் நடக்கிறான், தண்ணியில் நடக்கிறான், சாத்தியமில்லாத விஷயங்களை செய்து காட்டுகிறான், இதுவல்ல அற்புதம் என்பது. திடீர்னு ஒருத்தர் தண்ணி மேலே நடந்து போறாரு, அற்புதத்தை வெளிக்காட்டுகிறார்னு சொல்லி சொன்னா இது சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறதா ரெண்டாவது. ஒருவர் தண்ணியின் மீது நடப்பதோ வானத்தில் எதுவுமே இல்லாமல் பறப்பதோ ஆச்சரியம் அல்ல. ஒரு அமலை நிரந்தரமாக செய்வது பெரிய ஆச்சரியம். ரெண்டு ரக்காத்து ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு தொழுகிறாருன்னா அந்த ரெண்டு ரக்காத்தை மௌத்து வரைக்கும் தொழுகும். யாராவது ஒருவருக்கு ஒரு சின்ன உதவியை செய்கிறார்னா தொடர்ந்து செய்யணும், செய்ய முடியாது என்பதைத்தான் இந்த விஷயம் குறிக்கும். ஒரு அமலை ஒரு மனிதனால் தொடர்ந்து செய்ய முடியாது, ஆனால் நீங்கள் அதை செய்யுங்கள். அப்படி ஒரு அமலில் இஸ்திகாமத் வந்துவிட்டால், ஸ்திரத்தன்மை வந்துவிட்டால் அந்த அமல் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று பொருள். ஒரு அமலுடைய மக்பூலியத் இருக்குது இல்லையா, ஒரு அமலுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை என்பது அதில் இருக்கக்கூடிய இஸ்திகாமத்தில் இருக்கிறது. அந்த அமலை நாம் எந்த அளவுக்கு நிரந்தரமாக செய்கிறோம் என்பதற்கு என்பதில்தான் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது இருக்கிறது. ரெண்டு வரலாறுகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ரெண்டு வரலாறு. ஃபஜ்ர் தொழுதற்கு பின்னால் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வேகமாக பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்வார்கள், மதீனாவுடைய எல்லைக்கு செல்வார்கள். ஒரு வீட்டுக்குள்ளே போவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வருவாங்க, முடிஞ்சது. இது தொடர்ந்து நடைபெற ஆரம்பிக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹுக்கு ஒரு சந்தேகம், நமக்கு தெரியாமல் இவர் ஏதோ நன்மையை செய்து கொண்டிருக்கிறார். பின்னாடியே போறாங்க, பார்க்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு டெய்லி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்துட்டு போனதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு போய் பார்க்குறாங்க. அங்கே கண் தெரியாத வயதான ஒரு மூதாட்டி, ஒரு பெண்மணி உள்ளே இருக்கிறார்.
போய் கேட்குறாங்க, யார் வந்துட்டு போறான்னு தெரியுமா? தெரியாது, எனக்கு கண்கள் தெரியாது. வர்றவர் என்ன செய்வாருன்னு தெரியுமா? என்னுடைய ஆடுகளில் பாலை கறந்து கொடு கறந்து கொடுப்பார். எனக்கு கண்ணு தெரியாது, நான் ஒரு ஆடு வச்சிருக்கிறேன், பால் கறந்து கொடுப்பார், வீட்டை சுத்தம் செய்வார், எனக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்துவிட்டு வெளியே சென்று விடுவார் என்று அந்த பெண்மணி உமரது இல்லாவிடத்தில் சொன்ன பொழுது உமரது இல்லா கேட்பாங்க, எத்தனை நாளாக வர்றாங்க? நான் எப்பொழுது இந்த வீட்டிற்கு குடி வந்திருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டார்களோ அப்பொழுதிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து வருகிறார். ஒருவேளை அவரால் வர முடியவில்லை என்றால் ஆள் அனுப்பி விடுவார், வேற யாராவது ஒருத்தர் அனுப்பி அந்த வேலையை செய்ய வைப்பார். என்னை ஒரு நாளும் சும்மா விட்டதில்லை, டெய்லி எனக்கான வேலைகளை அவர் செய்து கொடுத்து விடுவார் என்று சொன்னார். இன்னொரு வரலாறு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை தொட்டும் பதிவு செய்யப்படுகிறது. இதே போல வேற ஒரு இடத்திற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செல்வார்கள், தினமும் செல்லுவார்கள். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து என்ன அமல், இங்கே என்ன அமல் செய்கிறாருங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக அதை தெரிந்து கொள்வதற்காக செல்லும் பொழுது இதே மாதிரி கண் தெரியாத இன்னொரு பெண்மணி, அவருக்கு தினமும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. டெய்லியும் உணவு கொடுக்கிறார். ஒரு பேரிச்சம்பளம், ஒரு பத்து இருபது பேரிச்சம்பளங்களை தினமும் கொண்டு வந்து கொடுப்பார்கள். அதை அவர்கள் வாங்கி உணவுக்காக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஒரு நாள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வஃபாத்தாகார். வஃபாத்தான உடனே உமர் ரலியல்லாஹுடைய முதல் சிந்தனை என்னன்னா, நம்முடைய நண்பர், நம்முடைய நேசர் ஒரு அமலை தொடர்ந்து செய்திருக்கிறார், அது விட்டு போய்விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கண் தெரியாத பெண்மணிக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எத்தனை பேரித்தம்பளங்கள் கொடுப்பாங்களோ அந்த பேரித்தம்பளங்களுடைய எண்ணிக்கையை எடுத்து இதை கொண்டு போய் அந்த பெண்மணியிடத்தில் கொடுத்து வாருங்கள், இனிமேட்டு இந்த அமலை நான் தொடர்ந்து செய்வேன், இதை கொண்டு போய் கொடுங்க, சித்திக் நாயகம் இறந்ததை நீங்கள் அங்கே சொல்ல வேண்டாம், அவங்கள்ட்ட மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க, ஒருவேளை வாங்காமல் போய்விடலாம், இந்த அமல் இனிமேட்டு எனக்கு சொந்தம், நான் செய்வேன்னு சொன்னான். அந்த பேரித்தம்பளங்கள் கொண்டு போய் அந்த பெண்மணியிடத்தில் கொடுக்கப்பட்ட பொழுது அதை பார்த்துட்டு அந்த பெண் கேட்டாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இறந்து விட்டார்கள் உண்மையான்னு கேட்டாங்க. எப்படி இந்த இந்த மாதிரி தான் கண்ணு தெரியாது, ஒரு பேரித்தம்பளத்தை பார்த்தவொன்னே எப்படி அவர்களால் சொல்ல முடிந்ததுன்னு ஆச்சரியமாக அந்த ஆள் நேராக உமர் ரலியல்லாஹு வந்து சொன்ன பொழுது அவர்கள் வேகமாக ஓடி வருவார்கள். உங்களுக்கு எப்படி தெரியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு? அவர் எப்பொழுதும் எனக்கு பேரித்தம்பளத்தை கொடுத்து விடுகின்ற பொழுது எனக்கு கண் தெரியாது, அதை அதிலிருந்து விதைகளை எடுப்பதற்கு சிரமமாக இருக்கும் என்பதற்காக பேரித்தம்பளங்களை உளித்து அதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்து கொடுத்து விடுவார்கள். இப்பொழுது வந்த பேரித்தம்பளம் அதில் இருக்கக்கூடிய விதையோடு வந்தது. நான் விளங்கிக் கொண்டேன், கொடுத்தது அபூபக்கர் சித்திக் அல்ல, அவர் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னார், அவர் இறந்திருப்பார் என்று நான் நினைத்திருந்தேன்னு சொன்னார். இதுதான் ஒரு அமலின் மீது இஸ்திகாமத், நிலைத்திருக்கக்கூடிய தன்மை. தான் இல்லாட்டியும் கூட அந்த அமல் நடக்க வேண்டும் என்பதில் சித்திக் நாயகம் கவனமாக இருந்தார்கள். எனவே வாழக்கூடிய காலகட்டங்களில் நாம் ஏதாவது ஒரு நாட்களில் ஏதாவது ஒரு அமலை திடீரென்று செய்வதற்கும் சிறிய அமலை தொடர்ந்து செய்வதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஃபிரௌன் இறக்கக்கூடிய நேரத்தில் கலிமா சொல்ல சொல்ல முற்படுகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய வாயில் மண்ணை எடுத்து போட்டார். இதே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இதே ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து காலமெல்லாம் ஓதிய அந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக என்கிற தஸ்பீஹை ஓதுகின்ற பொழுது அந்த தஸ்பீஹை மலக்குமார்கள் எடுத்துக்கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் சேர்த்தார்கள். இங்கே ஒருவன் தஸ்பீஹ் ஓது கலிமா சொல்ல முற்படும் பொழுது வாய் அடைக்கப்படுகிறது. அங்கே ஒருவர் தஸ்பீஹ் ஓதுகின்ற பொழுது அங்கீகாரம் கிடைக்கிறது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, அவர்கள் காலமெல்லாம் தஸ்பீஹ் ஓதினார்கள், இவன் காலமெல்லாம் பிறவன் தஸ்பீஹ் ஓதாமல் திடீர்னு கலிமா சொல்வதற்கு முற்பட்டான். எனவே நம்முடைய ஆயுட்காலங்களிலே நாம் எந்த அளவிற்கு அதிகமான நன்மையை செய்கிறோம் என்பது முக்கியமல்ல, அதை எந்த அளவிற்கு தொடர்ந்து செய்கிறோம் என்பதுதான் இறைவனிடத்தில் கவனிக்கப்படுகிறது. சிறிய அமலாக இருந்தாலும் தொடர்ந்து செய்ய வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.